காட்டு மிருகங்களிலிருந்தெல்லாம் நம்மை காக்கக்கூடிய பாடல். வாள்வரி அதளதாடை வரி கோவணத்தவர் மடவாழ்தனோடு முடனாய் நாள்மலர் வன்னி கொன்றை நதிசூடி வந்தன் உளமே புகுந்ததனால் கோளரி உழுவையோடு கொலையானை கேளில் கொடுநாகமோடு கரடி ஆளரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. என்னென்ன கொடிய காட்டு மிருகங்கள் எல்லாம் நம்மை பார்த்தவுடன் பயந்து ஓடிப்போகும். கோளரி வரிப்புலி நம்மை கண்டவுடன் ஓடிப்போய்விடும். காட்டுப்பன்றி நம்மை கண்டவுடன் ஓடிப்போய்விடும். யானை, காட்டு யானை, மதநீர் சொரிகின்ற காட்டு யானை நம்மளை விட்டு ஓடிப்போய்விடும். நாகம் நம்மை விட்டு ஓடிப்போய்விடும். கரடி நம்மை விட்டு ஓடிப்போய்விடும். சிங்கம் நம்மை விட்டு ஓடிப்போய்விடும். நல்லது செய்யும். எப்பொழுது? வாள்வரி அதளதாடை வரிகோணத்தோர் மடவாழ்தனோடு முடனாய் நான் மலர் வன்னி கொன்றை நதிசூடி வந்தன் உளமே புகுந்ததனால். தாமரை மலரையும் வன்னி மலரையும் கொன்றை மலரையும் கங்கை நதியையும் தன்னுடைய தலைமுடி மேல் அணிந்து கொண்டு, புலித்தோலை இடையில் அணிந்து கொண்டு, புலித்தோலை மேலாடையாகவும் அணிந்து கொண்டு உமாதேவியோடு என்னுடைய உள்ளத்தில் புகுந்து வந்து இருந்து கொண்டதால் கோளரி உழுவையோடு கொலையானைகளில் கொடுநாகமோடு கரடி ஆளரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. புலி, சிங்கம், காட்டுப்பன்றி, கரடி, யானை, கொடிய நாகம் இவை போன்ற காட்டு விலங்குகள் அனைத்துமே எனக்கு துன்பம் தராமல் நன்மையே தரும் என்று சொல்கிறார். எல்லா பாடல்களிலும் அவர் என்ன சொல்கிறார்? அம்மையுடன் சேர்ந்து ஆதிசிவன் தன் உள்ளத்தில் புகுந்து கொண்டதால் இந்த நிலையை தான் அடைந்ததாக சொல்கிறார். நாமும் ஆதிசிவனை நம் உள்ளத்தில் கொள்ள வேண்டும். சிவய நம யனம சிவ மசிவயன வயநமசி நமசிவய ஓம் என்று சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். முடியாவிட்டால் சிவய நம என என்று சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். நமசிவய என்று சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். அதுவும் முடியாவிட்டால் சிவசிவ என்று சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். வாள்வரி அதளதாடை வரிகோணத்தவர் மடவாழ்தனோடு முரணாய் நாள்மலர் வன்னிகொன்றை நதிசூடி வந்தன் உளமே புகுந்ததனால் கோளரி உழுவையோடு கொலையானைகள் கொடுநாகமோடு கரடி ஆளரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.